வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தின் விலையானது யாரும் எதிர்பாராத அளவு சரிந்து காணப்படுகிறது. இதை பற்றியெல்லாம் நம் சேனலில் சொல்லியிருந்தோம். இந்த வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது கடுமையாக சரிவும் என்று. அதேபோல் இந்த வாரத்தில் தங்கத்தின் விலையில் முற்றிலும் ஏற்றமே இல்லை. தங்கத்தின் விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் சரிந்து கொண்டே உள்ளது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூத்தி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுது. இதே வேளையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரமா காணப்படுது. வெள்ளியோட விலையில ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைவா இருந்ததுனால அதே போல சரிவின் வேகம் தாக்கம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. இதே வேளையில நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுநூத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. இந்த சரிவு மேலும் தொடரப்போகுது. தொடர்ந்து இந்த வாரத்துல இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்துல இருந்து ஒன்பதாயிரத்தி இரநூறு முந்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலையில அடுத்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எட்டு கிராம் எழுபத்தி ஏழாயிரத்து அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா டப்புன்னு சரிய வாய்ப்புகள் இருக்கு. எழுபத்தி ஏழாயிரத்துல இருந்து நம்மளுக்கு வந்து ஒரு எழுபத்தி நான்காயிரம் எழுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்க வேலையில அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்க்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரூபாயா காணப்படுது. இது மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எட்டாயிரத்தி எட்நூறுல இருந்து குறைந்தபட்சமா பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரத்து ஐநூறு ஐநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேலை இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்து நூத்தி அறுபது ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எழுபத்தி ஓராயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இப்படி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்க வேலை நம்ம இந்த வாரத்தோட தொடக்கத்திலே சொல்லியிருந்தோம், தங்கத்தோட விலை நம்மளுக்கு வந்து மூன்றாயிரத்தி முந்நூறு டாலருக்கு கீழே சரியும்ட்டு. அதற்கு தகுந்தாற்போல் மூன்றாயிரத்தி முந்நூறு டாலருக்கு கீழே சரிஞ்சிருச்சு. இது மேலும் சரிவடைந்து இந்த வாரத்தில் மூன்றாயிரத்தி நூறு அல்லது மூன்றாயிரம் டாலருக்கு கீழே சரியுமா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வியா பார்க்கப்படுது. இந்த கேள்வியின் காரணமா பார்த்தீங்கன்னா இது சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்கு. இதன் காரணமா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்தும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னொரு சைட்ல பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட டாலரின் மதிப்பு, அமெரிக்கா டாலரின் மதிப்பு ஒரு சில நாட்களா போன வாரத்துல சரிஞ்சு காணப்பட்டது. மீண்டும் அதிரடியான ஏற்றங்களை பெற்றுட்டே வருது. இது இந்த வாரத்துல எண்பத்தி ஆறு ரூபாயை கடந்து உயர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா உயர்றப்ப என்னன்னா நம்ம இங்க எதிர்பார்க்கிறோம் இல்லையா, இந்த விலையோட ஒன்றரை அல்லது இரண்டு மடங்கு அதிகமா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இது நடந்தா சரியறதுக்கான வாய்ப்புகளும் மேலும் கூடி போகும்.